Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா
இது பண்ணால் அப்படித்தான் இருக்கும்.
கொத்தாம்பாடி அருகில் தாங்க. தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க
இது நல்லா இருக்கும்.
மூணு ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றிலும் பார்த்திங்கன்னா கம்பி வேலி போட்டிருக்கு.
சரியாக போட்டு
கிணறு பாருங்கள் முன்னாடியே இருக்குது. சுற்றிலுமே கம்பி வேலி, தார் ரோடு பேஸ்லேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புங்க. மூணு ஏக்கர் நல்ல ஒரு அற்புதமான காய்ப்பில் உள்ள தென்னந்தோப்புங்க. அது இல்லாமல் இதில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. இந்த அதுதான் அந்த மஞ்சள் கலர் வீடு. அது கேட்டை அந்த பக்கம் லாக் பண்ணியிருக்கிறதுனால இந்த வழியாக வந்து நான் உங்களுக்கு கூப்பிட்டு போகிறேன்.
தமிழ்நாட்டில் முதலமைச்சராக கொடுத்தாங்க.
பாருங்கள், இதுதான் உங்களுக்கு தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இருக்குது. பாருங்கள், கிணறு தண்ணி அற்புதமான தண்ணி மேலாலே இருக்குது. பாருங்கள், காமிக்கிறேன். சுற்றிலும் கல் கட்டு கட்டியிருக்காங்க. அதை பாருங்கள், தண்ணி தெரியுது. ஒரு கல் தூக்கி போடுறான், தண்ணி மேலாலே இருக்குது. ஃப்ரீ ஈபீ சர்வீஸ், அது நம்ம வீட்டுக்கு தனி சர்வீஸ் இருக்குது.
அந்த மாதிரி தான்
இதான் பாருங்கள், இதான் அந்த வீடு ஒன்று.
மாதிரி பண்ணிட்டு
அது இல்லாமல் ஒரு செட்டு, ஓட்டு வீடு செட்டு ஒன்று இருக்குது.
அவ்வளோதான், நம்ம என்ன பண்ணலாம்.
நல்ல ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. இந்த ஏரியா வந்து எப்பவுமே தண்ணி எப்பயுமே இருக்கும். இந்த ஏரியா நல்ல ஒரு நீர்வளம் மிக்க பகுதி.
அதெல்லாம் அவ அவளை தவிர வேறு யாருமே தேவையில்ல.
பாருங்கள், இதுதான் மரம். எல்லாமே வந்து காய்ப்பில் உள்ள மரம்.
பிள்ளைங்க கூட பசங்க கூட அப்படி பெருமைக்கு தான்.
கரெக்டாக ஒரே ஸ்கொயராக இருக்குது இடம்.
ஆமாம்,
நிறைய பேர் தென்னந்தோப்புக்கு இருந்ததுனால தென்னந்தோப்பு எடுத்து வீடியோ போட்டிருக்கோம்.
போயிட்டாங்கன்னா பார்த்துக்க விடுவாங்களா?
இதனுடைய விலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க, பாருங்கள்.
ம்.
இந்த இடம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வசதி இருக்குதுன்னா தான்
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்.
வசதி இல்லாதவங்க தான்
பாருங்கள், நல்ல ஒரு அற்புதமான இடங்க. இந்த இடத்த நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு பாருங்கள், சுற்றிலுமே பென்சிங் போட்டிருக்காங்கங்க.
ஆ ஆ.
அந்த வீடு
அது கீழே வைக்கிறதுங்கிறதுக்கு தான் மூணு பெட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆப்போசிட்டில் பாக்குத்தோப்பு இருக்குங்க.
என்னத்துக்கு நம்ம அவனுக்கு என்ன கேடு?
ஆ. ஆமாம், சின்ன பொண்டாட்டி ஆ திட்டுவாங்க.
நல்ல ஒரு அற்புதமான இடங்க. இதனோட டிஸ்கிரிப்ஷனில் இதனுடைய விலை கொடுத்துருக்கேன். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள். அதேமாதிரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலிமா வீடியோ ஃப்ரீயாக எடுத்து உங்களுக்கு போட்டு விற்பனை பண்ணித்தரோம். ரோடு பேசிங்க.
எப்படியோ ஒருத்தி கட்டி வச்சா இந்த நாய் யாரும் போகிறேன் தெரியல. சுத்தமாக.
எல்லாமே தென்னந்தோப்பு தாங்க. தார் ரோடு.